வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்ப்பது Cute Queens, உங்கள் இதயத்தை உருக்கும் அழகான தமிழ் கதைகள் அரங்கம். இங்கே நம்மால் கொண்டு வரும் கதைகள் சுவாரஸ்யமான, மர்மமான, மனதை தொடும் கதைகள். இப்போது நம்முடன் சேர்ந்து ஒரு அற்புதமான தமிழ் கதையை ரசிப்போம். இன்று நம்முடைய கதை ஸ்டோரி டைட்டில் ஒரு ஊரில் ஒரு ராஜா. நம்மோட கதையின் உலகத்துக்குள் பயணம் செய்ய தயாரா? அப்படியானால் வீடியோவை முழுக்க ரசிக்கவும், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். ஒரு நகரத்தில் ஒரு சட்டம் இருந்தது. அதன்படி யார் வேண்டும் என்றாலும் அந்த நகரத்திற்கு ராஜாவாக வர முடியும். ஆனால் அந்த பதவி 5 ஆண்டுகள் மட்டும்தான். 5 ஆண்டு முடிந்த அடுத்த நாளே மன்னனை ஆற்றின் கரைக்கு மறுபுறம் உள்ள காட்டில் விட்டு விடுவார்கள். அந்த காட்டில் மனிதர்கள் கிடையாது, வெறும் கொடிய விலங்குகள் மட்டுமே. மன்னன் காட்டிற்குள் நுழைந்தால் போதும், வன விலங்குகள் கொன்று தீர்த்துவிடும். இந்த சட்டத்தை யாராலும் மாற்ற இயலாது. இந்த நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டவன் மட்டுமே அரியணையில் அமர பொருத்தமானவன். மன்னனாக முடிசூட்டிக் கொண்டவனின் தலையெழுத்து 5 ஆண்டுகளுக்கு பின் கட்டாய மரணம். இந்த கடுமையான சட்டத்துக்கு பயந்தே யாரும் அந்த பதவிக்கு ஆசைப்படாமல் இருந்ததால் அந்த அரியணை பெரும்பாலும் காலியாகவே இருந்தது. இருப்பினும் ஒரு சிலர் எப்படி இருந்தாலும் சாகத்தானே போகிறோம், மன்னனாகவே மடியலாமே என்று பதவி ஏற்பதுண்டு. அதிலும் பாதி மன்னர்கள் இடையிலேயே மாரடைப்பால் மரணம் அடைவதும் உண்டு. இப்படியாக ஒரு மன்னனுக்கு 5 ஆண்டு ஆட்சிக்காலம் முடிந்தது. அன்று ஆற்றின் கரையை கடந்து காட்டிற்குச் செல்ல வேண்டும். அவனை வழியனுப்ப நாடே திரண்டிருந்தது. மன்னன் வந்தான். அவனுடைய சிறப்பான ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து முடிசூடி தங்க வாளேந்தி வைரங்கள் மின்ன மக்கள் முன் நின்றான். மக்கள் வாயை பிளந்தனர். இன்னும் அரை மணி நேரத்தில் சாகப் போகிறான், அதற்கு இவ்வளவு அலங்காரமா என்று. மன்னன் தான் செல்லவிருந்த படகை பார்த்துவிட்டு சினத்துடன் கூறினான், யார் அங்கே? மன்னன் செல்லும் படகா இது? பெரிய படகை கொண்டு வாருங்கள். நான் நின்று கொண்டா செல்வது? சிம்மாசனத்தை கொண்டு வாருங்கள் என கட்டளைகள் பறந்தன, காரியங்கள் நடந்தன. சற்று நேரத்தில் அலங்கரிக்கப்பட்ட அழகான படகு ஆற்று நீரை கிழித்துக் கொண்டு மறுகரை நோக்கி பயணித்தது. மக்கள் திகைத்து நிற்க, மன்னன் கை அசைக்க பயணம் தொடர்ந்தது. இதைக் கண்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தவன் படகோட்டிதான்.
காரணம், இதுவரை அவன் மறுகரைக்கு அழைத்துச் சென்ற எந்த மன்னனும் மகிழ்ச்சியாக சென்றதில்லை. அழுது புலம்பி புரண்டு வெம்பிதான் செல்வார்கள். இவனோ மகிழ்ச்சி களிப்பில் பொங்கி அல்லவா வழிகிறான். என்னவாக இருக்கும் என படகோட்டி பொறுத்து கொள்ள முடியாமல் மன்னனிடம் கேட்டான். மன்னா, எங்கே செல்கிறீர்கள் என்று தெரியுமா? தெரியும், மறுகரைக்குச் செல்கிறேன். அங்கே சென்றவர்கள் திரும்ப இந்த நகரத்திற்கு வந்ததில்லை தெரியுமா? தெரியும், நானும் திரும்ப இந்த நகரத்திற்கு வரப்போவது இல்லை. பின்னே எப்படி உங்களால் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது? அதுவா, நான் ஆட்சிக்கு வந்த ஓராண்டு முடிவில் 1000 வேட்டைக்காரர்களை காட்டிற்கு அனுப்பினேன். அவர்கள் அங்குள்ள கொடிய விலங்குகளை வேட்டையாடி கொன்று விட்டார்கள். இரண்டாம் ஆண்டு முடிவில் 1000 விவசாயிகள் சென்றார்கள். காட்டை திருத்தி உழுதார்கள். இன்று ஏராளமான தானியங்கள், காய்கறிகள் விளைகிறது. மூன்றாம் ஆண்டு முடிவில் 1000 கட்டடக்கலை வல்லுநர்கள் தொழிலாளர்கள் சென்றனர். இன்று வீடு, வாசல், அரண்மனை, அந்தப்புரம், சாலைகள் எல்லாம் தயார். நான்காம் ஆண்டு முடிவில் 1000 அரசு அதிகாரிகள் சென்றனர். நிர்வாகம் சீரடைந்தது. ஐந்தாம் ஆண்டு முடிவில் இந்த 4000 பேரும் தங்கள் மனைவி, குழந்தைகளுடன் சென்று அங்கே வாழ்கின்றனர். அதனால் இப்போது நான் காட்டிற்கு போகவில்லை, என்னுடைய நாட்டிற்கு தான் போகின்றேன். சாகப் போகவில்லையப்பா, வாழப் போகின்றேன். அதுவும் மன்னனாக ஆளப்போகிறேன். உனக்கு ஒருவேளை அரண்மனை படகோட்டி வேலை வேண்டும் என்றால் இந்த படகோடு இப்படியே வேலைக்கு சேர்ந்துவிடு என்றான் மன்னன். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், சூழ்நிலை எதுவாயினும் மனம் தளராமல் சிந்தனை செய்தால் தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் எந்தவொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் சிந்தித்து செயல்படுவோம். பிரியமுடன் உங்கள் குயின்ஸ்.